ஸோ இப்போ இன்னைக்கு அந்தோனியார் ஆலயத்துக்கு நீங்க வந்திருக்கிறீங்க.
ஆமா ஆமா.
அந்தோனியார் உங்களுடைய லைஃப்ல என்ன மாதிரி புதுமைகள் செய்திருக்காரு? என்ன அந்தோனியார்னு உங்களுக்கு யாரு?
ஏன்னா எல்லார் வாழ்க்கையிலையும் ஒரு புனிதர் இருப்பாங்க. எல்லாரும் ஒரு புனிதரை வந்து பிடித்தமான புனிதரை வச்சிருப்பாங்க. எனக்கு ரொம்ப பிடித்தமான புனிதர் புனித அந்தோணியார். எதனால அப்படின்னா, எனக்கும் பெருசா அந்த கடவுள் நம்பிக்கை இதெல்லாம் இல்லை. நான் ஒரு கிறிஸ்தவா இருந்தா கூட எனக்கு அதுல பெருசா ஒரு இது இல்லை. ஆனா ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்ப்போமேன்னு ஒரு ட்ரைல தான் இவரை நாங்க நாடணும். இது வேற எங்களுக்கு திருமணமாகி குழந்தை பேரு எங்களுக்கு கிடைக்கிறது கொஞ்சம் தாமதமானிச்சு. ஸோ அதனால இவர்கிட்ட நாங்க மன்றாடணும். மன்றாடி எங்களுக்கு அந்த ஒரு பெரிய வரம் கிடைச்சது. அது கிடைச்சது எங்க வாழ்நாள்ல. எங்களுடைய முதல் குழந்தை பெண் குழந்தை, அவ இன்னைக்கு ஆரோக்கியமா இருக்கா. அதனால வந்து ஒரு கிடைச்சதுக்கு அப்புறம் வந்துட்டு கிடைச்சிருச்சேன்னு இவரை நாங்க விட முடியாது. அவருக்கு நன்றி எழுதுதான் எங்களுக்கு எப்ப நேரம் கிடைக்குதோ இவரை வந்து பார்த்தது. அதனால எல்லா மக்களுமே எத்தனையோ புனிதர் இருந்தாலும் இவரையும் ஒரு உங்களுக்கு தேவையானதை வந்து ட்ரை பண்ணி பாருங்க, கண்டிப்பா கிடைக்கும்.
கிடைக்கும். சூப்பர் சூப்பர், அருமையான சாட்சி பகிர்வு. தேங்க்யூண்ணா, thank you.